Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்மளோட அடுத்த weight loss சீரீஸில் என்னென்ன காய்கறிகள்லாம் வாங்கணும்னு நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை பார்த்துடலாம் வாங்க. வெயிட் லாஸில் இருக்கும்போது நாம் என்னென்ன காய்கறிகளை சாப்பிட்றலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பினாச் அதாவது பாலக்கீரை, cauliflower, carrot, capsicum, bean, cabbage. டயபெட்டிக்ஸ்க்கு என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா கேரட்ஸ், ப்ரொக்கோலி, கேபேஜ், பாலக்கீரை, தக்காளி, வெள்ளரி பிஞ்சு, மஷ்ரூம், பீன்ஸ். அதுவே pcod, pcosக்கு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை, லெட்யூஸு, தக்காளி, mushroom, capsicum, broccoli, brown rice. இது கூடவே நெல்லிக்காய், கிரேப்ஸு, நட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கலாம். மெயினாக இந்த நாலுத்துலேயும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா மைதா, சுகரி ஐட்டம்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். ப்ராசஸ்டு ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிடணும். லெஸ் சால்ட், லெஸ் சுகர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஹை ஃபைபர், ஓரளவுக்கு மீடியமான ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிட்டு கார்ப்ஸை வந்து கம்மியாக எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வெயிட் லாஸ்க்கு நம்ம அடுத்து ஃபோக்கஸ் பண்ண போகிறது. நான் என்ன மாதிரியான காய்கறி வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வாங்கியிருக்கேன், அவரைக்காய் வாங்கியிருக்கேன், கூடவே ரெண்டே ரெண்டு பாவக்காய் வாங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு நான் சொல்லலைனாலும் வாங்கியிருக்கேன், ஏன்னா என் பையன் கேட்பான். அதுக்கப்புறம் கேரட் வாங்கியிருக்கேன். நாட்டு காயான கத்திரிக்காய் இப்போ எங்கள் ஊரில் எப்பவுமே கிடைக்கிற ஒரு காய், அதனால் எப்பவுமே நான் கத்திரிக்காய் வாங்கிடுவேன். இது கூடவே கேப்சிகம் நான் வாங்கியிருக்கேன். கேப்சிகம் வந்து ஒரு அமேசிங் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதில் ஆன்டி கேன்சர் ஏஜென்ட்டும் இருக்கிறதுனால நீங்கள் டெஃபினட்டாக உங்கள் மீலில் டெய்லி இல்லை டூ டேஸ் ஒன்ஸாவது கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து லோக்கலாக கிடைக்கக்கூடிய பழம்னு வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் கிடைக்கும். ஸோ கொய்யா காயாக வாங்கி வச்சிட்டேன்னா இது வந்து எப்போ பசிக்கும் போதுனாலும் நான் ஒன்று ரெண்டு பைட் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்றதுனால இதை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். நெல்லிக்காய் யூடிஐ யூட்ரஸ்க்கெல்லாமே ரொம்ப நல்லதுங்க. கோஸ் வந்து மெயினாக நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கும்போது கோஸு, கேப்சிகம் எடுத்துக்கோங்க, அவ்வளோ நல்லது. கூடவே பீன்ஸ் எடுத்திருக்கேன், பீன்ஸுமே ரொம்ப நல்லது. இதுதான் நான் எப்பவுமே வாங்குகிற வெஜிடபிள்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுவேன். இது கூடவே பனீர், முருங்கைக்காய், பாலக்கீரை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. பாலக்கீரை எல்லா இடத்துலையும் ஈஸியாகவும் கிடைக்கும். ஸோ டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் வாங்குங்க, பாலக்கீரை வாங்கிக்கோங்க. இது கூடவே நான் வந்து எங்கள் ஊர் சைடில் கிடைக்கிற முடக்கத்தான் கீரையும் வாங்கியிருக்கேன். இதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, முட்டி வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ நாளையிலேருந்து இந்த மெனூஸ் தான் வருங்க. இதெல்லாம் தான் நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு சாம்பிள். இதை வச்சு தான் நம்ம வந்து ஃபுல் மெனுவையும் ரெடி பண்ண போகிறோம். டெஃபினட்டாக இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது வழக்கமாக கேட்குறது தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே போய் சேரும். இது வந்து ஒரு மாற்றத்துக்கான முயற்சி தாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.